நீங்க ஒருவேளை கிராமத்துல எல்லாம் இருந்தீங்கன்னா கண்மாக்கரை ஓரம், ஆத்தங்கரை ஓரம் எல்லாம் பாத்தீங்கன்னா கொக்கு நிற்கும். எப்படி நிற்கும்? ஒரு காலை மடிச்சு வச்சுட்டு நிற்கும், நின்னுக்கிட்டே இருக்கும். ஆத்தங்கரை பக்கத்துல கொக்கு எதுக்கு நிக்குது? மீன் போனா சாப்பிட தானே நிக்குது. மீன் போகும், ஆனா சாப்பிடாது. நம்ம பார்த்தா நமக்கு ஆச்சரியமா இருக்கும். நீ ஆத்தங்கரை பக்கத்துல காலை மடிச்சுட்டு நின்னுட்டு இருக்க, வருஷ வருஷமா மீன் போகுது, ஏன் சாப்பிட மாட்டேங்கிற அப்படின்னு கொக்குட்ட கேட்கணும்னு நமக்கு தோணும் இல்ல? அப்படி ஒருவேளை கேட்டா கொக்கு என்ன பதில் சொல்லுன்னு தெரியுமா? இதெல்லாம் குட்டி குட்டி மீன், நான் இதுக்காக வெயிட் பண்ணல, எனக்குன்னு பெரிய மீன் ஒண்ணு வரப்போகுது, அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு கொக்கு பதில் சொல்லும். நம்ம உடனே கொக்குட்ட கேட்போம், உனக்கு அறிவு இருக்கா? அது வருமா வராதான்னு உனக்கு எப்படி தெரியும்? வர்ற மீனை சாப்பிட்டு உன் பசி அதை நீ தீர்த்துப்பியா, பெரிய மீன் தான் வரும்னு காத்திருப்பியான்னு கொக்குட்ட நாம கேட்டா கொக்கு நம்ம பார்த்து சிரிக்கும். அதைத்தான் ஔவையார் சொன்னாங்க, ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் வாடி நிற்குமாம் கொக்கு. தனக்கு எது தேவையோ அதற்காக காத்திருப்பதுதான் வாழ்க்கை. அப்படி ஒருத்தர் காத்திருக்கிற போது சின்ன சின்னதா முன்னாடி வரும். அப்ப நம்ம கொக்குட்ட கேட்போம், சரி பெரிய மீன் வரும்போது வரட்டும், அதை சாப்பிடு, அது மட்டும் பசிக்கு ஒரு சின்ன மீனை நீ சாப்பிடலாம் தானே. முன் பசிக்கு நம்ம கூட வீட்டுல ரொம்ப பசி எடுத்து அம்மா இன்னும் சோறாக்கலைன்னா என்ன செய்வோம், ஒரு முறுக்கு எடுத்து தின்னுவோம்ல, அது மாதிரி பெரிய மீன் வரும்போது வரட்டும், நீ சின்ன மீனை சாப்பிடலன்னா கொக்கு சொல்லும், சின்ன மீனை நான் சாப்பிட்டுட்டு இருக்கிற போது அந்த மீன் வந்துருச்சுன்னா இதை துப்பிட்டு அதை பிடிக்கிற அளவு எனக்கு டைம் இருக்காது, நல்ல பசியா இருந்தாலும் இருப்பேனே தவிர எனக்கு எது தேவையோ அதை விட சின்னது எனக்கு வேண்டான்னு கொக்கு சொல்லும். இதைத்தான் வள்ளுவர் சொல்லுகிறார். வாழ்க்கையில சில சமயம் பெரிய லட்சியங்கள் கனவுகளுக்காக நாம காத்திருப்போம். அது வர்றப்ப நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். பரீட்சையில நல்ல மார்க் வாங்கணும்னு நினைக்கிறான் பையன், ஆனா வாட்ஸ்அப்ல இன்ஸ்டால ரீல்ஸா வந்துட்டு இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தா என்ன அப்படின்னு பார்க்க ஆரம்பிச்சா அஞ்சு நிமிஷத்துல முடியுமா அது? நீ படிக்கிற நேரத்துல ரெண்டரை மணி நேரம் மூணு மணி நேரம் போகும். இதுதான் எல்லார் வாழ்க்கையிலும் நடக்குது, ஸ்டூடெண்ட்ஸுக்கு மாத்திரம் இல்லை, எல்லா வாழ்க்கையிலும் இதுதான் நடக்குது. ஒண்ணு வேணும்னு நினைக்கிறோம், அதுக்காக காத்திருக்கோம். காத்திருக்கிற நேரத்துல தவம் மாதிரி அதுக்காக மாத்திரமே காத்திருக்கணும். அடுத்த லைன் சொல்றாரு வள்ளுவர், இந்த கொக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்ததுல கடைசியில வந்துருச்சு பெரிய மீன். மீன் வந்த உடனே கொக்கு என்ன செஞ்சுது? நம்ம வாழ்க்கையில நிறைய தடவை நடக்கும், ஒரு வாய்ப்புக்காக காத்திருப்போம், அது வர நேரம்னு பார்த்து வேற எங்கேயா போயிருவோம் நம்ம. ஐயோ அன்னைக்கு மாத்திரம் நான் போனை எடுத்திருந்தேன்னா, இது மாதிரி நமக்கு நடக்கும்ல. ஆனா எந்த கொக்காது ஒரு மீனை குத்த போய் அந்த மிஸ் பண்ணதா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க?